எழில் சுடர் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மனோகரியை வந்து சுடருக்காக வந்து எழில் வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்க. ஆமாம், இந்த வீட்டோட மருமகளை அவ்வளோ கேள்வி கேட்குறதுக்கு நீ யார் அப்படின்னு கேட்டு, அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் சுடரை வந்து நல்லபடியாக சாப்பாடெல்லாம் ஊட்டி முடிச்சுட்டு இந்த பக்கம் எடுத்துகிட்டு வராங்க டிஃபன் எல்லாம். அப்போ தான் வந்து கனகவல்லி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருப்பா, நீ மனசார வந்து சுடரை ஏற்றுக்கிட்டேன்னு நினைக்கும் போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா, நான் வந்து இதெல்லாம் வந்து அவள் நம்ம வீட்டில் இருக்கா, குழந்தைங்களை பார்த்துக்கிறா, அதுக்காக தான் செஞ்சேன் அப்படின்னோடனே, இங்கே பாருப்பா, எனக்கு வந்து உன்னை பார்த்தாலே எனக்கு தெரியும், ஒரு புருஷன் ஒரு பொண்டாட்டி மேலே எவ்வளோ அக்கறையாக செய்வானோ ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து, அதே மாதிரி தான் நீயும் செஞ்ச, எனக்கு அது புரிஞ்சு போச்சு. கூடி சீக்கிரம் நீயே வந்து சுடரை வந்து மனைவியை ஏற்றுப்பேங்கிற விஷயம் மட்டும் எனக்கு நல்லபடியாக புரியுது. கூடி சீக்கிரம் அந்த காலத்துக்காக நானும் வெயிட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ அடுத்த நாள் காலையில் விடிஞ்சிருது. விடிஞ்சதுக்கப்புறமா எழில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அவங்க அம்மா கிட்ட. இந்த மாதிரி, அம்மா இன்னும் 2 நாளில் இந்துமதிக்கு வந்து பிறந்த நாள் வருது, வருஷம் வருஷம் அவள் கூட சந்தோஷமாக வந்து நம்ம இருந்தோம், ஆனால் இந்த வாரம் அவள் இல்லைன்னு நினைக்கும் பொழுது மனசெல்லாம் வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப, என்னம்மா செய்யலான்ட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து சுடர் மாடியிலேருந்து கீழே இறங்கி வராங்க. கீழே இறங்கி வந்தோடனே சுடர் வந்து, நான் உங்ககிட்ட சொல்லாமா சார் ஒரு விஷயம்? தாராளமாக சொல்லலாம் சுடர், இப்போ கொஞ்சம் உடம்பு பரவாயில்லையா அப்படின்னு கேட்டேன்னா, பரவாயில்ல சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை, இந்து அக்காவோட ஃபேமிலி வந்து இனிமேல் இதுக்கப்புறமும் கண்டுபிடிக்க முடியுமான்னு எனக்கு தெரியல, அதனால் நான் ஒரு விஷயம் சொல்லாமா அப்படின்னு. தாராளமாக சொல்லு, சாரதாமாவும் இல்லை, பேசாமல் இந்து அக்கா வளர்ந்த ஆசிரமத்துக்கே மொத்த சொத்தையும் எழுதி கொடுத்துடலாமா அப்படின்னு சொன்னோன்னே, நாளுக்கு நாள் இவளோட அட்டகாசம் அதிகமாகிட்டே போகுது, இதை முதல்ல தடுத்து நிப்பாட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனோகரி கோவத்தோடு வந்து கீழே இறங்கி வராங்க. ஆமாம், யார் நீ இந்த வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு சுடரை வந்து கண்ணாப்பிண்ணான்னு கேட்குறாங்க. நீ மாட்டுக்கு வந்து சொத்தை வந்து ஆசிரமத்துக்கு எழுதி கொடுன்னு கேட்குற, உனக்கு என்ன தகுதி இருக்குது? வீட்டுக்கும் உனக்கும் என்ன சம்மந்தம்? நீ மாட்டுக்கு வந்து இஷ்டத்துக்கு பேசிகிட்டு இருக்க, நீ எப்படி கல்யாணம் எழில பண்ணிட்டு வந்தேன்னு எங்களுக்கு எல்லாம் தெரியாதா? இந்த மாதிரி வந்து அதிக பிரசித்தரமாக சொத்து விஷயத்துல தான் கேள்வி கேட்குறது சொல்கிறதெல்லாம் உனக்கு உன்னோட நிப்பாட்டிக்க அப்படின்னு சொன்னோன்னே எழிலுக்கு செம கோவம் வந்துடுது. மனோகரின்னு கையை தூக்கி கத்த ஆரம்பிச்சிடறாங்க. யாரை பார்த்து என்ன வார்த்தை சொல்கிற? இந்த சுடருக்கு வந்து எல்லா உரிமையும் இருக்குது, அவள் இந்த வீட்டோட மருமக, நீ தான் இந்த வீட்டுக்கு சம்மந்தம் இல்லாமல் வந்து பேசாமல் இருக்க, தனியாக இருக்க, முதல்ல ஞாபகம் வச்சுக்க, அவளை கேள்வி கேட்குற உரிமையெல்லாம் உனக்கு வந்து தகுதியே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இப்படி பேசிட்ட அப்படிங்கிறப்ப ராமையா வந்து, அப்பாடா அடடா, இந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்கறதுக்காக தானே இத்தனை நாள் வந்து நான் காத்துக்கிட்டு இருந்தேன், அப்படி போடுங்க எழில் சார், இன்னும் 4 அடி சேர்த்து போட்டால் கூட நல்லா தான் இருக்கும் அப்படிங்கிறப்ப, இல்லை எழில், நான் சொல்கிறத பேசாத, நீ அவள் என்ன சொல்கிறாளோ அவளுக்கு விருப்பப்பட்டதை நீ கேட்டு பழகிக்க, இனிமேல் வந்து என் முன்னாடி வந்து சுடர ஒரு வார்த்தை கூட நீ தப்பாக பேசக்கூடாது, அப்படி பேசணும்னு வச்சுக்க ஏன் எனக்கு கெட்ட கோவம் வரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாலும் ஆச்சரியப்பட்டு அப்படியே நிற்கிறாங்க.
சுடர்கிட்ட நீ சொல்கிறதெல்லாம் சரிதான், ஆனால் ஒரே ஒரு விஷயம், ஒரு வேளை நீ வந்து இந்துவோட தங்கச்சியாக இருந்த அப்படின்னு வச்சுக்கயேன் அப்படின்னு சொல்கிறாப்புல எழில். அதை கேட்டோன்னே வந்து மனோகரி வந்து ஒருவேளை எல்லாம் தெரிஞ்சிருச்சோ அப்படின்னு யோசிக்கிறாங்க. இல்லை, அப்படி இருந்தால் நீ வந்து மனசார தாராளமாக இதை வந்து ஆசிரமத்துக்கு எழுதி வைக்க சம்மதிக்கிப்பியா அப்படின்னு கேட்டோன்னே, சந்தோஷமாக செய்வேன் சார், ஏன்னா வந்து இந்து அக்கா வந்து அங்கே தானே வளர்ந்தாங்க, அவங்களுக்கு செஞ்சால் இந்து அக்கா வந்து மனசார சந்தோஷப்படுவாங்க, அதுக்காக தான் நான் செய்ய சொன்னேன் அப்படின்னு. சரி நீ சொல்லிட்டல, இன்னும் 2 நாளில் வந்து எல்லா விஷயங்களும் வந்து நீயே வந்து கூட சேர்ந்து நீயும் இந்த வீட்டோட மருமகளாக அதில் கையெழுத்து போட்டுறணும் அப்படின்னு சொன்னோன்னே சுடருக்கு சந்தோஷம் தாங்க முடியல. எழில் நான் வரமா அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து செல்வி வந்து சொல்கிறாங்க, என்ன இந்த அளவுக்கு வந்து உரிமை எடுத்துக்கிறா, இப்போ நம்ம என்ன செய்யறது, அவளை வீட்டை விட்டு விரட்டுறதுக்கு தான் நமக்கு ஒரு வழி இருக்கே, ஏற்கனவே தான் வந்து கையெழுத்தெல்லாம் போட்டு வச்சுருக்கான்ல அப்படின்னு சொல்லி அதை வச்சு ஏதாவது ஊதி பார்ப்போம் பிரச்சனை வருதா அப்படிங்கிறாங்க. அப்போ தான் வந்து கனகவல்லி பாட்டிக்கு வந்து இந்த மாதிரி அஞ்சலி பாப்பா பக்கத்தில் உட்காந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இனிமேல் வந்து உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்கல்ல பாட்டி, அப்படின்னா நம்ம எல்லோரும் விளாடலாமா, என் கூட விளாட வரையா அப்படின்னா, உன் கூட மட்டும் இல்லை எல்லா பசங்களோடையும் விளாடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே வந்து மாடிக்கு வந்து சந்தோஷமாக இந்த விஷயத்த சொல்கிறதுக்காக மனோகரி முன்னாடி போயிட்டுருக்கப்ப, அதெல்லாம் சரிதான், ஆனால் சுடர் வீட்டை விட்டு போக போகிறாளே உனக்கு கவலையா இல்லையான்னு அஞ்சலி கிட்ட வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, ஆமாம் உங்கள் அப்பா தான் வந்து ஏற்கனவே உங்கள் பாட்டிக்கு குணமாயிடுச்சுன்னா அதுக்கப்புறமா கிளம்பி போக சொல்லியிருக்காங்கல்ல, அன்றைக்கி கூட பேப்பர்லாம் எடுத்துகிட்டு வந்து காமிச்சாங்களே, அது உண்மைதானா? ஆமாம் அப்படின்னு சொன்னோன்னே இந்த விஷயம் எல்லாத்தையும் வந்து அஞ்சலி வந்து எல்லார்கிட்டையும் வந்து அபி, கவின், காவியா கிட்ட வந்து சொன்னோன்னே கவின் வந்து சொல்கிறாங்க, நமக்காக எவ்வளவோ விஷயங்கள் அவள் செஞ்சுருக்கா, சுடர் வீட்டை விட்டு போக விட்டுறக்கூடாது, அப்பா கிட்ட போய் பேசுவோம் அப்படின்னு சொல்கிறப்ப எழில் அங்கே உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக அஞ்சலி மட்டும் வராங்க. வந்துட்டு, அப்பா இந்த மாதிரி சுடரை மட்டும் வீட்டை விட்டு வெளில அனுப்பிடாத, பாட்டிக்கு தான் சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் அனுப்ப மாட்டேன், யார் சொன்னா அப்படிங்கிறப்ப, நீ தான் வந்து சொல்லியிருந்தியே நான் தான் கேட்டேனே அப்படிங்கிறப்ப உடனே வந்து கவினும் ஓடி வராங்க. கவின் ஓடி வந்தோடனே என்ன ஆச்சு, நீயுமா, நீ எப்படா இங்கே வந்து ஒட்டு கேட்ட அப்படிங்கிறப்ப, சரி அந்த டோர் பின்னாடி ஒளிஞ்சிருக்க எல்லாரும் வாங்க அப்படின்னோடனே ஒவ்வொருத்தராக வராங்க. வந்ததுக்கப்புறம் 4 பேரும் வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி கவின் வந்து சொல்கிறாங்க, நான் வந்து சரியாகவே வந்து ஸ்கூலில் வந்து திட்டு வாங்கிட்டு இருந்தேன், இப்போ பாரு அட்டகாசமாக படித்து நிறைய மார்க்லாம் வாங்குறேன்ல, அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் சுடர் தான், எனக்கு கூட வந்து ரொம்ப உதவி செஞ்சுருக்கா காவியா, அபி வந்து தயவு செஞ்சு அனுப்பிடாத அப்படின்னு சொல்கிறப்ப சுடர், நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை, நான் சுடர் அந்த வீட்டை விட்டு அனுப்ப மாட்டேன், உங்களுக்கு எப்படி வந்து சுடர் மேலே வந்து அன்பு பாசம் இவ்வளோ பிரியமாக இருக்கீங்களோ அதே அளவுக்கு எனக்கும் சுடர் மேலே அன்பு பாசம் பிரியம் எல்லாம் இருக்குது, அவ கவலைப்படாதீங்க, நம்ம கூட வாழ்க்கை பூரா வந்து சந்தோஷமாக சுடர் கூட சேர்ந்து வாழலாம் அப்படிங்கிற மாதிரி எழில் சொன்னோன்னே அஞ்சலி வந்து வேகமாக ஓடி வந்து thanks daddy அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிக்கிறாங்க எழில. இது எல்லா விஷயத்தையும் வந்து மனோகரி பார்த்துட்டு கடுப்பாகிறாங்க. என்னடா இது, நம்ம எது செஞ்சாலும் வந்து சுடருக்கு ஆதரவாகவே போயிட்டுருக்கே அப்படின்னு அதோட எபிசோடை வேறு லெவலில் முடிச்சிருந்தாங்க.